Hi friends, welcome to our channel. நாங்கள் இன்றைக்கி நிற்கிற இடம் வந்து ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸில் ஒரு நாள் நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோம்ன்றது தான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து ஒரு இடத்துல போட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. போத்து தோரே என்ற ஒரு இடத்துல பாரிஸுக்குள்ளே போட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்த பார்க்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். ஃப்ரான்ஸில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் பாரிஸ் சிட்டிக்குள்ளே எப்போவுமே வந்து பியூட்டிஃபுல்லான ஃபவுண்டன்ஸ், எல்லா இடமும் ஃப்ளவர்ஸ், இந்த மாதிரி வந்து இந்த ஸ்ட்ரீட், அதாவது இந்த ரோடே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த வழியிலே வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபவுண்டன் ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா, அழகான ஒரு ஃபவுண்டன். அது கிட்ட போய் நின்று நாங்கள் பார்க்குறோம். சென்ட் மிஷேல், அதாவது சென்ட் மைக்கேல், அதாவது என்ன காவல் சமணசுன்னு சொல்லுவோம், சென்ட் மைக்கேல் அவருடைய இந்த ஃபவுண்டன் இதுக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க. நடுவில் அவருடைய ஸ்டாச்சு வச்சு ரெண்டு பக்கத்துலேயும் வந்து அந்த ஃபவுண்டைன் வச்சுருக்குறாங்க. நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரு சிட்டிக்குள்ளேயே வந்து இப்படி ஃபவுண்டைன் எல்லாம் இருக்கிறது இன்னும் அந்த இடத்துக்கு வந்து நல்ல ஒரு பியூட்டியை கொடுக்கும். அதை அப்படியே பார்த்துக்கொண்டு நாங்கள் நடந்து வந்து கொண்டே இருக்கிறோம் பாருங்கள். நாங்கள் இப்போ இந்த இடத்துல நடந்து போய் ட்ரெயின், அதாவது மெட்ரோ ட்ரெயின் எடுத்து அந்த ட்ரெயின் வந்து எங்களை அந்த போட்டிங் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகுது. அதுக்காக நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த பாரிசுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து வெரி ஈஸி. டக்குன்னு மெட்ரோக்குள்ளே ஏறி இறங்குறதுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய இடம் வந்துடும். இப்போ இந்த ஹோட்டல் இருக்குது பாருங்கள், வெளி பக்கமாக சேர்ஸ் எல்லாம் போட்டு எல்லோரும் வெளியிலேருந்து சாப்பிடக்கூடிய மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இதில் செஞ்சு வச்சுருக்குறாங்க. நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சம்மர் டைமில் வெளியில் வந்திருந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த இடத்தையும் அப்படியே பார்த்துக்கொண்டு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். எங்களுடைய மெட்ரோ ட்ரெயின், இந்த மெட்ரோ ட்ரெயின் அடிக்கு வந்துட்டோம். ஆப்போசிட் சைடில் தான் அந்த ட்ரெயின் போகுது. எங்களுடைய சைடில் ட்ரெயின் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். பக்கத்துலேயே வந்து கொண்டிருக்கிற சம் பீப்புள் வந்து எங்களுடைய கேமராவை பார்த்து எங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே இந்த ட்ரெயின் போகுது பாருங்கள். இந்த ட்ரெயின் போனது பிறகு எங்களுடைய ட்ரெயின் வர வேணும். அந்த ட்ரெயினுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி எங்களுடைய அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து சேர வேணும். ஓகே, பார்த்தீங்களா, அந்த மெட்ரோ ட்ரெயின் எல்லாம் வந்து என்ன மாதிரி க்ளீனாக, என்ன வடிவாக அந்த டிரான்ஸ்போர்ட்டை வந்து எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது தெரியுதா? எங்களுடைய ட்ரெயின் வந்து எத்தனை நிமிஷத்தில் வருமென்று போர்டில் போட்டிருப்பாங்க. 2 மினிட்ஸில் வருமென்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி சரியாக அந்த ட்ரெயின் வந்து வந்துடும். அதை பார்த்தீங்களா, 2 மினிட்ஸ் ஆகிறதுக்குள்ளே அது வந்துட்டு பாருங்கள் எங்களுடைய ட்ரெயின். இந்த ட்ரெயினை எடுத்து நாங்கள் அந்த இடத்துக்கு போய் சேர வேணும். அந்த போட்டிங் போகிறதுக்கான ஒரு இடம் இது. ஒரு சம்மர் டைம்ன்றதுனால இந்த போட்டிங் இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள். தண்ணி, அதே நேரத்தில் பச்சை கிராஸ், பறவைகள் எல்லாம் வந்து ஒரு இயற்கையோடு இணைஞ்ச மாதிரியான ஒரு இடம் பார்த்தீங்களா. இந்த இடம் வந்து அவ்வளோ அழகான ஒரு இடம். அந்த இடத்த நாங்கள் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். பீப்புள் எல்லாம் அந்த இடத்துல அந்த ரன்னிங், ஜாகிங் இந்த மாதிரி இந்த நாய்களை கூட்டி கொண்டு வர்றது இப்படியானதில் தான் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. தூரத்தில் கூட உங்களுக்கு தெரியக்கூடும் நாய்கள் வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறதும் அங்கேருந்து வர்றதுமா இருக்குது. நாங்கள் அந்த இடத்த தாண்டி அந்த கிராஸுக்குள்ளாலேயே அந்த இடத்த பாஸ் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது போட்டிங் அங்கே இருக்குண்டு அந்த போட்டிங் போகிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. ரெண்டு பக்கத்துலேயும் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேலன்னு தான் இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. இந்த இடத்தையும் பார்த்து அப்படியே தூரத்தில் அந்த தண்ணியோடு சேர்ந்து அப்படியே அந்த கிராஸ், பார்க் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுருக்குறாங்க. பீப்புள் எல்லாம் வந்து அந்த இடத்துல ஸ்கேட்டிங் போகிறது, ஓடுறது, சைக்கிளிங் போகிறது இந்த மாதிரியா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து நல்லபடியாக டக்ஸ் எல்லாம் விட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா. பறவைகளோட எல்லா இனங்களும் அதுகளுக்குள்ளே விட்டுருக்குறாங்க. அதையும் பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ நாங்கள் வர வேண்டிய சரியான இடத்துக்கு வந்துட்டோம். இதான் அந்த போட்டிங் பிளேஸ். இந்த போட்டிங்கில் போகிறதுக்கு ஒரு அடல்ட்டுக்கு 15 யூரோஸ் வந்து சார்ஜ் பண்ணுகிறாங்க. இது வந்து ஈஸியாக வந்து நாங்கள் இந்த போட்டிங்கில் ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களே வந்து அது ஓட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்தில் அந்த லைனாக வந்து அந்த போட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். நாங்களும் அந்த போட்டிங்கில் போய் எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு இனி நாங்கள் ஒரு மியூசிக் அகாடமியை பார்க்க போக வேணும். அந்த மியூசிக் அகாடமி இந்த போட்டிங் இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்க்குறதுக்காக போக போகிறோம். பார்த்தீங்களா. அது அப்படியே உங்களுக்கு நான் ஃபுல்லாக வியூ பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். நீங்கள் சம்மராக இருந்ததுண்டா, சின்ன பிள்ளைகள் இருந்ததுண்டா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். ஃப்ரான்ஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து போத் தோரேன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. இப்போ நாங்கள் போகிற இடம் தான் இந்த மியூசிக் அகாடமி. இந்த இடத்துல வந்து நிறைய நைட் டைம்ஸில் வந்து மியூசிக்கெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு நைட் டைமில் அங்கே போகிறதுக்கு டைம் இருக்காது. அதனால் டே டைமில் போய் பார்த்து கொண்டு வரோம் அந்த இடத்தைன்னு சொல்லி அந்த இடத்துக்குள்ளே போகிறோம். பெரிய பில்டிங்காக தெரியுது பாருங்கள். ரெண்டு பக்கம் புஷஸ் எல்லாம் இருக்குது. அதை தாண்டி அப்படியே நாங்கள் போகிற நேரத்தில் அந்த முன்னுக்கு ஸ்டாச்சு எல்லாம் வச்சுருக்குறாங்க. அங்கெல்லாம் அந்த பில்டிங் இருக்குது பாருங்கள். அந்த பில்டிங்குக்கு கிட்டையும் நல்லபடியாக பொண்டு மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே ஃபிஷ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. எங்களுக்கு அது கிட்டே எல்லாம் போய் கொள்ளெல்லாம் மேலாமல் இருக்கும். ஆனால் தூரத்தில் நின்று நாங்கள் அந்த அந்த பில்டிங்கோட அந்த பியூட்டி அதையும் அப்படியே எடுத்துக்கொண்டு வர்றோம் பாருங்கள். பீப்புள் வந்து அதுக்குள்ளே போக முடியாத மாதிரி இருக்குது. டே டைமில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இல்லைன்னா நான் உள்ளேயும் போய் உங்களுக்கு வீடியோ பண்ணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நைட் டைமில் தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி நல்லா வெளியில் நல்ல வடிவாக அந்த ஃபெஸ்டிவல் மாதிரியெல்லாம் செய்கிறாங்க.
எல்லோரும் பிஸியாக இருக்கிறாங்க பாருங்கள். அதுக்குள்ளே பீப்புள் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி என்ட்ரன்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி நல்ல வடிவாக அந்த இடத்த செஞ்சு வச்சுருந்தாங்க. நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வர்றோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நாங்கள் நல்லா சந்தோஷமாக அந்த இடத்த பார்த்துட்டு நல்லா ஹாப்பியாக ஒரு சின்னதாக ஒரு வாக் கொண்டு போயிட்டு அப்படியே வரக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் பார்த்த இந்த இடத்த நீங்களும் ரசிக்க வேணும், பார்க்க வேணுமன்றதுக்காக நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்திருக்கிறோம். அப்படியே அந்த மியூசிக் அகாடமியை விட்டு நாங்கள் வெளியில் வர்றோம் பாருங்கள். பக்கத்துலேயே வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் வச்சுருக்குறாங்க. அதாவது சம்மர் டைமில் மியூசிக் ஃபெஸ்டிவல்ன்ற நேரத்தில் எல்லோரும் வந்து அந்த மியூசிக்கை என்ஜாய் பண்ணுற நேரத்தில் அங்கே சின்ன ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காகவும் இந்த இடம் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. சில நேரத்தில் சம்மர் டைமில் வந்து பிள்ளைகளெல்லாம் ஸ்கூல் ஹாலிடேன்ற நேரத்தில் நீங்கள் யோசிப்பீங்க, எங்கே போகலாம், எந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ண இயலாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கட்டணம் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயானது தான். பிள்ளைகளும் என்ஜாய் பண்ணுவாங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ இந்த பில்டிங்கை விட்டு வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். நாங்கள் நடந்து வர்ற அந்த பாதையில் இருக்கிற ஷாப்ஸ், இந்த ஷாப்ஸ் அப்படியே வீடியோ பண்ணி கொண்டு வரோம் பாருங்கள். இது ஃப்ரான்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், மொனோப்ரியான்னு சொல்லி ஒரு ஃபேமஸான ஒரு ஷாப் இது. அந்த ஷாப்பையும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஷாப்புக்கு உள்ளே போய் பார்க்கலாம்னுட்டு உள்ளேயும் போகிறோம் பாருங்கள். அங்கேயும் போய் கொஞ்சம் ஷாப்பிங் செஞ்சு கொஞ்சம் சாக்லேட்ஸ் அது இதுகளெல்லாம் வாங்கி கொண்டு நாங்கள் அப்படியே நடந்து வர்றோம் பாருங்கள். நாங்கள் வார அந்த வழி ஃப்ரான்ஸில் அந்த தெருக்கள் வந்து எப்படி இருக்குன்றதை ஃபில்ம் பண்ணுறதுக்காக எந்த வழியால் நாங்கள் நடந்து வந்தோம் என்றதுக்கு ஒரு மெமரிக்காக நாங்கள் இதை ஃபில்ம் பண்ணிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கதிரைகள் போட்டிருக்கிறாங்க, அதை நீங்கள் கவனிக்கலாம். ஏன்னா சம்மர் டைமில் வெளியில் தான் இருந்து தாங்க சாப்பிட்றதுக்கோ ஒரு ட்ரிங்க் பண்ணுறதுக்கோ பீப்புள் வந்து எப்போவுமே விருப்பப்படுறது உண்டு. அதனால் வெளி பக்கத்தில் வந்து கடைகளை எல்லாம் செட் பண்ணி இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இங்கேயும் அம்ப்ரலா மாதிரியெல்லாம் வச்சு எல்லாம் வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா. இங்கே நான் தான் வந்து கொண்டிருக்கிறேன் எல்லா இடத்தையும் பார்த்து கொண்டு. தெரியுதா உங்களுக்கு? நாங்கள் இந்த இடத்தை தாண்டி நாங்கள் போக போகிறோம். போய் இனி எங்களுடைய மெட்ரோ, இந்த மெட்ரோவை எடுத்து திரும்ப நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வர வேணும். ஒரு நாள் நாங்கள் மெட்ரோ எடுத்து வந்து இந்த போட்டிங்கை நாங்கள் செஞ்சுட்டு அதிலிருந்து ஒரு மியூசிக் அகாடமிக்கு போய் அந்த மியூசிக் அகாடமியையும் பார்த்துட்டு அங்கேருந்து திரும்ப நாங்கள் நடந்து வந்து மெட்ரோ எடுத்து எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் வரப்போகிறோம். இந்த ஃபுல் டேயையும் நான் உங்களுக்காக ஃபில்ம் பண்ணியிருக்கிறேன். ரோடுகள் எல்லாம் எவ்வளோ க்ளீனாக, எவ்வளோ அந்த கிளென்லினஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உயரமான கட்டிடங்கள். நாங்கள் போனது வந்து ஒரு பின்னேற டைம் தான், ஆக இருட்டாக இல்லை, ஒரு ஈவினிங் டைம் தான். லைட்டெல்லாம் போடக்கூடிய டைம் இல்லை இப்போ. அது கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது பாருங்கள். இங்கே சம்மர்லலாம் இரவு 10 மணி ஆகும் இருட்டாகிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போயிருக்கிறோம் பாருங்கள். எல்லா இடமும் அந்த கடைகள் அது எல்லாம் அப்படியே நாங்கள் தாண்டி வர்றோம் பாருங்கள். எங்களுக்கு முன்னால் 1-2 ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ரோட்லேயும் வந்து வாகனங்கள் பெருசாக இல்லை.
ஒன்று ரெண்டு வாகனங்கள் தான் போய் கொண்டிருக்கு. வெரி பிஸியான ஒரு இடமா இது இல்லை, கொஞ்சம் பீப்புள் தான், சைக்கிள், பஸ் இப்படி போய் கொண்டிருக்கு பாருங்கள். இப்போ நாங்கள் எங்களுடைய மெட்ரோ அடிக்கு வந்துட்டோம். இங்கேருந்து எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் மெட்ரோ ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஒரு நாள் நாங்கள் மெட்ரோ எடுத்து போட்டிங் பார்த்துட்டு மியூசிக் அகாடமி பார்த்துட்டு திரும்ப மெட்ரோ எடுத்து வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஒரு நாளை நீங்கள் எங்களோட சேர்ந்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர்றது முதலாவது ஆப்ஷன் ஆல் ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை குட் பை.